அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் வலுவாக ராசிக்கு நான்காம் இடத்தின் மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக புதன் இருக்கிறார். புதன் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். மேலும் சுகாதிபதியுமாக சப்தமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் வலிமையாக தன்னுடைய சுகஸ்தான பார்வையால் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் சூரியன் குரு சுக்கிரன் என பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். உத்தியோகம் குடும்பம் தொழில் என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடிய புதனின் அமைப்பால் கிடைத்தது ராஜயோகமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்களில் அதிரடியான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவராக புதன் கருதப்படுகிறார். புதனை பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே அதிக அளவிலான ஒளிப்பொருந்திய கிரகமாக கருதப்படுகிறது. மேலும் புதன் புத்திகாரகன் வித்தியாகாரகன் என்று போற்றப்படுகிறார். நவகிரகங்களில் மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட புதனொருவர் மட்டும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தால் போதும். அவர் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பாதிப்புகளையும் மதிநுட்பமான நுணுக்கமான முறையில் அறிவு ஆற்றலோடு கையாண்டு அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் கண்டிப்பாக வலுவாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக புதன் இருக்கிறார். 2024 மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி முடிவதற்குள் மிகவும் பலமாக சூரியன் சுக்கிரன் குரு போன்ற கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட புதன் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக கருதப்படுகிறார். எனவே தொழில் குடும்பம் கலைத்துறை கல்வி அரசியல் துறை என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக கிடைத்தது ராஜயோகமென்று கருதக்கூடிய வகையில் என்னென்ன விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். புதனின் பார்வையில் சூரியன் மற்றும் சுக்கிரன் நட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றன. இந்த இரண்டு கிரகநிலைகளுடன் புதன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் குருபகவானுடனும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளில் அதிரடியான முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் புதனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக இருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் செவ்வாயின் பார்வையில் பகைகிரகமாக புதன் இருக்கிறார். புதனுக்கு பகைகிரகமென்றால் அது சந்திரன் மட்டும்தான். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் புதனின் பார்வையில் சமகிரகமாக ராகுகேது சனி செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக கருதப்படுகிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் கருதப்படுகிறார். சூரியனுக்கு மிகவும் அருகிலிருக்கக்கூடிய சிறிய கிரகமாகவும் அதிக அளவில் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புதன் கருதப்படுகிறார்.
புதனுக்கு கன்னிராசி உச்ச வீடாக இருக்கிறது. மீனம் ராசி நீச்ச வீடாக கருதப்படுகிறது. கடகம் ராசி பகை வீடாக கருதப்படுகிறது. மிதுனம் ராசியும் கன்னிராசியும் ஆட்சி வீடாக கருதப்படுகிறது. இவ்வாறாக இருந்தாலும் கூட தற்போது புதன் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் வலுவாக மே மாதம் 24ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரையில் பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பாவகிரகங்களின் சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்படுத்தி அசுப பலன்களை வழங்கினாலும் கூட தற்போது சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு சுபகிரகங்களுடன் இணைந்து மிகவலுவான முன்னேற்றங்களை உருவாக்கி ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கிறார். தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பல கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய சிக்கல்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக புதாதிபத்தி யோகம், புதசுக்கிரயோகம், புதகுரு யோகம் என பல்வேறு வகைகளான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து இனிதாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரயோகம், குருசுக்கிரயோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டமாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக இயற்கையிலேயே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் எடுத்துக்காட்டுகிறார். மேலும் உங்களுடைய ஜாதக அமைப்பில் ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் புதன் இருக்கும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் புதன் உங்களுடைய ஜனன கால ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பை பெற்றவராக இருக்கிறார் புதன். இப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும்போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழல்களாக இருந்தாலும் அவற்றை மிக எளிதாக கையாண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உருவாக்குகிறார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் எடுத்துக்காட்டுகிறார். அப்படிப்பட்டவர் இப்போது பல கிரகங்களுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட புதன் சாதகமற்ற நிலையிலிருந்தால் கண்டிப்பாக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்பவராக இருப்பவர் புதன் மட்டும்தான். புதன் மிகவும் பக்க பலமாக சுக்கிரன் மற்றும் சனி உள்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை பெருமளவில் உருவாக்கிக் கொடுக்கிறார் அரசியல் சார்ந்த பணிகளில். அதைவிட கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலமாக பெற்றுக் கொடுக்கிறார். எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு, போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகங்களையும் மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் வித்யாகாரகரான புதன்.
இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவி கண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. விரும்பிய பாடப்பிரிவை பிடித்த கல்லூரியிலேயே பயில்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலைகளில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வலுவான வளமான அமைப்பில் புதன் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல அருமையான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கல்விகாரகரான புதனின் அமைப்பு இப்படி இருக்கின்றபோது குடும்பம் தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று இன்னும் சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக கல்விகாரகரான புத்திகாரகரான புதன் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உள்பட பலகிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதி ராஜயோகாதிபதியான சுக்கிரன் என பல கிரகநிலைகளுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புத்திகாரகரான புதனின் அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. பல்வேறு விதங்களில் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை மிகவும் சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார். நீங்கள் திட்டமிட்டதை விட சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகளுக்கான மூலகாரணத்தை கண்டறிந்து அவ்வாறான காரணங்களை சரிசெய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உறவினர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய மனவருத்தங்கள் மனசங்கடங்கள் போன்றவற்றை விலக்கி மிகத் தெளிவாக முன்னேற்றங்களும் ஒற்றுமைகளும் கிடைப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்களை பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார் புதன். இதுவரை இல்லாத அளவிற்கு உத்தியோகம் தொழில்துறை அரசியல் துறை கலைத்துறை என அனைத்திலும் கிடைத்தது ராஜயோகமென்று சொல்லக்கூடிய வகையில் புதசுக்கிரயோகம் புதாதிபத்தியோகம் புதகுருயோகம் என பல்வேறு வகைகளான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைப்பதால் பல அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கலைத்துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் பெருமளவில் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. ஏனெனில் ஆட்சிபலம் பெற்று சுக்கிரனுடன் இணைந்து புதசுக்கிரயோகத்தை மிகவும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு வகைகளான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் உடைத்தெறியப்படக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுப்பதால் பல்வேறு வகைகளில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள் பெருமளவில் கண்டிப்பாக குறைந்து மறைகிறது. 9 கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனிபகவான் மிகவும் வலிமையாக ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் இந்த காலகட்டத்தில் விரய செலவுகளை கட்டுக்குள் வைத்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்றங்களை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் பலமாக ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
என்பது மட்டுமில்லாமல் வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு தைரியஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் கிடைத்தது ராஜயோகமென்று சொல்லக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் சுபிட்சங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக நிறைந்து இனிதாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.